வணக்கம். ஒன்றிய நிதியமைச்சர் nirmalasitharaman ஏழாவது முறையாக தன்னுடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்த சங் பரிவார் கும்பல் தான் அதை வந்து பெருமையாக பேசக்கூடியவங்க நமக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் nirmalasitharaman ஏழு முறையில் எழுபது முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணாலும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக அது இருக்காது அப்படிங்கிறதுல நாம் தீர்க்கமாக சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த nirmalasitharaman எப்படி உள்ளீடற்ற தன்மையில் இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்களுடைய பட்ஜெட்டும் இங்கே வந்து உள்ளீடற்ற தன்மையில் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு rahulganthi என்ன சொல்லியிருக்காருன்னா, குர்சி பச்சாவோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட் குறித்து அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு எந்த விதத்துலையும் பயன்படாத பட்ஜெட்டு. அதே மாதிரி இவங்க இப்போ தாக்கல் பண்ணியிருக்க பட்ஜெட் பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே அந்த congress ஓட மேனிஃபெஸ்டோ இருக்குல்ல, அதுதான் இங்கே பட்ஜெட்டாக இங்கே வந்திருக்கு. அதே மாதிரி கட் காப்பி பே பேஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். இப்போ இவங்களோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு தெய்வ பிறவியாக இருக்கக்கூடிய modi இருக்கார்ல, அவருடைய நாற்காலிக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுற மாதிரியான பட்ஜெட் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த நிதியெல்லாம் போய் சேருமான்னு கேட்டால் கண்டிப்பாக நமக்கு இதில் உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போது இந்த பட்ஜெட் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு பட்ஜெட்டு. அதுவும் தன்னுடைய ஆட்சியையும் கட்சியையும் அந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல்கள் என்ன செய்யணும், தொடர்ந்து நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட் தான் இந்த nirmalasitharaman அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்கா மாமி இங்கே சப்மிட் பண்ண பட்ஜெட் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத இளைஞர்களுக்கு அவங்க வந்து முதல் முதல்ல வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு முத மாத சம்பளத்தை அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து nirmalasitharaman முன் வச்சிருக்காப்புல. அதே நேரத்தில் அந்த சிறு தொழில் செய்கிறதுக்கு எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் கோடி வந்து நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு கடன் உதவி நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி கடன் அப்படின்னு போய் இந்த இளைஞர்கள் போய் நின்னாங்கன்னா கண்டிப்பாக அங்கே போய் நமக்கான கல்வி கடனை இது வரைக்கும் வாங்கவே முடியலை. அந்த கல்வி கடன் வாங்குறதுக்காக அங்கே பேங்குக்கும் அப்படியே வீட்டுக்கும் அலைஞ்சு அலைஞ்சு என்ன பண்ணுறாங்க, அது நமக்கு எதுக்கடா வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கடனை விட்டுட்டு வேறு வழியில் போய் கடன் வாங்கி படிக்கிறாங்க. இல்லாட்டா அந்த படிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையே விடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ எம்எஸ்எம்இ சொல்லக்கூடிய இந்த க சிறு தொழில் பண்ணுறதுக்கான கடனை போய் போய் கேட்ட உடனே கொடுத்துருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் பேங்க்கெல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா கடன்களை கொடுக்காம தான் இப்போ வரைக்கும் அவங்க வந்து பேங்கை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது nirmalasitharaman அங்கே வந்து பட்ஜெட்டில் சொன்ன உடனே இங்கே ஓடி வந்து எல்லோரும் நமக்கு கடன் கொடுத்துருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையான உண்மை.
இங்கே இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் மொதல் மாதம் வேலைக்கு போய் இது பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான சம்பளத்தை எந்த நிறுவனத்துக்கு போனாலும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வேலை வாய்ப்புகளை ஃபுல்லாக குறைச்சது யாருன்னு கேட்டால் இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு. அது பொதுத்துறையில் இருக்கக்கூடிய வேலைகளை ஃபுல்லாகவே ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தனியார் துறையில் பார்த்திங்கன்னா விப்ரோ, ஹெச்சிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நிறுவனங்கள் என்ன பண்ணிடுச்சு, தன்னுடைய ஆள் குறைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பெல்லாம் இந்த அம்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு கண்துடைப்பு, ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதி அப்படின்னு தான் நம்ம வந்து இங்கே சொல்லணும். ஏன்னா இங்கே உள்ள இளைஞர்களுக்கு எதுவும் தெரியாது, நாம தான் மேலே இருக்கோம், நம்மெல்லாம் அறிவாளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அகங்காரத்தன்மையில் தான் இந்த ஒரு பட்ஜெட் வந்து இங்கே தாக்கல் பண்ண பண்ணிப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை விவசாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து பல கோடிகளை நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இயற்கை விவசாயம் யார் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு சென்டு, ரெண்டு சென்டு, மூணு சென்டு இருக்கிறவங்க தான் என்ன பண்ண முடியும், அந்த இயற்கை விவசாயமே பண்ண முடியும். இங்கே வந்து மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாகிட்டு இருக்குது, அதுக்கேற்ற உணவு தட்டுப்பாடுகள் வந்து இங்கே உருவாகிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது இங்கே சாத்தியமற்ற ஒரு தன்மை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல முன்வைக்கணும். அப்போது இந்த இயற்கை விவசாயம் அப்படிங்கிறதே ஒரு பொய்யான ஒரு பட்ஜெட் தாக்கல் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த சோலார் பேனல் அப்படிங்கிறத வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இந்த சோலார் பேனலை வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்ததுனால அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் வந்து தன்னிறைவு பெற்றுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக தன்னிறைவு பெற முடியாது. அதில் என்னென்ன டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி எப்படி ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு தெரியாது. அப்போ ஒரே ஒரு நேரம் இவங்க போய் மாட்டிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கான அந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க, இல்லாட்டா அதை அப்படியே கிடப்பில் போட்டுருவாங்க அப்படின்னா அது வந்து வெறும் பொய்யான ஒரு திட்டம், ஒரு கண்துடைப்பான ஒரு திட்டம் அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அதை சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி இப்படி பல மோசமான ஒரு அறிவிப்புகளை மட்டும்தான் இந்த பட்ஜெட்டில் வந்து இவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் இது வந்து மக்களுக்கான பட்ஜெட்டா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக மக்களுக்கான பட்ஜெட் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பட்ஜெட்டில் ஆயிரம் கோடி அதிகமாக ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. பெண்களுக்கு இவங்க இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் எதுவுமே பண்ணலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இங்கே தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மாநில அரசுகள் என்னென்ன திட்டங்கள் பெண்களுக்கு வச்சுருக்கோ அந்த திட்டத்தோடு சேர்ந்து இந்த நிதியை வந்து என்ன செய்யணும், கொடுத்து நீங்கள் அந்த திட்டத்தை இன்னும் மெருகேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த திட்டம் அடுத்த காலகட்டத்துக்கு அது கடந்து போகும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இவங்க வந்து மத்திய அரசு வேறு மாநில அரசு வேறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு சிந்தனையில் இருக்கும்போது இங்கே இந்த திட்டங்கள் என்ன பண்ணப்படும், கண்டிப்பாக ஒரு தொய்வு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வரும். அதே மாதிரி மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த திட்டத்துக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அது வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பணம் கொடுத்துச்சுன்னா மீதி உள்ள எல்லாத்தையுமே மாநில அரசு தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஒன்றியத்தில் இருக்க nirmalasitharaman அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் வந்து அப்படியே வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, தங்க விலை குறைஞ்சிருச்சு.
அப்போ இந்த பட்ஜெட் வந்து இந்த நாட்டு மக்களையும் இங்கே தொழிலையும் முன்னோக்கி கொண்டு போகுதான்னு கேட்டால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இவங்க பட்ஜெட் எல்லாமே இங்கே நாட்டு மக்களை மையமாக வச்சு எந்த பட்ஜெட்டுமே போடலை. அவங்க இந்த பிஜேபி, அதுவும் இன்றைக்கு என்டிஏ அப்படின்னு சொல்லி கூட்டணி இருக்கக்கூடிய அந்த அரசை காப்பாற்றுறதுக்கு அந்த modi உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த நாற்காலியில் ரெண்டு கால் வந்து நிதிஷும் நாயுடுமா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த கால்கள் வந்து எப்பவும் வாரி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு பொய்யான ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணி ஒட்டுமொத்த இங்கே இருக்கக்கூடிய இந்திய மக்களையும் முட்டாளாக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லணும். இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் வெறும் ஒரு கோடி மக்கள் மட்டும்தான் நேரடி வரி கட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. அவங்களோட வரி பார்த்திங்கன்னா நூற்றுக்கு முப்பது சதவீதம் அவங்க கட்டணும். அதே நேரத்தில் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குல்ல, அவங்க நூற்றுக்கு இருபது சதவீதம் கட்டினா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வரி நிர்ணயம் வந்து ஒன்றிய அரசால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. சரி, அதே அப்படி நிர்ணயிச்சிருக்காங்களே, அந்த கம்பெனிகள் இங்கே உள்ள மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்குறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு அதில் முன்னுரிமை இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவங்க விரும்பினா எடுத்துக்கிடுவாங்க, விருப்பம் இல்லைன்னா அவங்க யாரானாலும் எப்போனாலும் என்ன பண்ணிடுவாங்க, வெளியே அனுப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு அதிகப்படியான டேக்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து அவங்க இந்த இந்திய நாட்டை முன்னோக்கி கொண்டு போவதற்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சமீபத்தில் அம்பானி வீட்டில் நடந்த அந்த மிகப்பெரிய திருமணத்தை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஐயாயிரம் கோடி செலவழித்து என்ன பண்ணுறாப்புல, திருமணம் பண்ணாப்புல. ஆனால் அந்த ஐயாயிரம் கோடி செலவழித்து அங்கே திருமணம் பண்ணும்போதே அந்த ஜியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெட்வொர்க்குக்கான விலையேற்றத்தை வந்து சடனாக பண்ணிட்டாப்புல. ஆனால் அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கடைக்கோடியில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை பெண் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்காக வேண்டி என்ன பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு துணி கடையில் போய் நின்று கால் கடுக்க உழைக்க வேண்டியது இருக்குது. அது பன்னெண்டு மணி நேரம் உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மலைக்கும் மடுவுக்குமான மிகப்பெரிய அந்த ஏற்றத்தாழ்வை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அதுவும் குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய என்டிஏ அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய modi தலைமையிலான இந்த அரசு ஏழை எளியவர்களை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாத ஒரு சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கப்பட்டிருக்கு, முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பிஜேபிக்கு ஓட்டு போடாத மாநிலங்களுக்கெல்லாம் இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது எதுவுமே பலன் கொடுக்காது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அப்போது ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் இதை எதாவது ஒதுக்குவோம் அப்படின்னு சொன்னால், ஓட்டு போடாத எங்களுடைய மாநிலத்தினுடைய வரி வருவாயை நீங்கள் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டிப்பாக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய modi யையும் nirmalasitharaman ஐயும் பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. அது நம்மளுடைய தலையாய கடமை. ஏன்னா நம்ம வரி வருவாயை ஃபுல்லாக அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க யாரோ ஒருத்தங்களுக்கு அவங்களுக்கு சாதகமாக ஜால்ரா போடுறவங்களுக்கு இவன் என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட அந்த ஒதுக்கீடுகளை பண்ணுறாங்கன்னு சொன்னால் நாம் எதுக்கு அவங்களுக்கு வரி கட்டணும்னு சொல்லி கண்டிப்பாக அவங்கள நோக்கி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம இங்கே சொல்ல வேண்டியது இருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களுக்கு குறிப்பாக ஆந்திராவை தவிர மீதி எதுக்குமே எந்த ஒரு ஒதுக்கீடும் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையான உண்மை.
அதே நேரத்தில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பேர் கூட இந்த இடத்துல உச்சரிக்கப்படல. இதுக்கு முன்னாடியாவது nirmalasitharaman என்ன செய்வாங்கன்னா, ஒரு புறநானூற்று பாடல், ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லி என்னத்தையாவது பொய் சொல்லி ஒப்பேத்தக்கூடிய ஒரு வேலையாவது பார்த்தோம். இன்றைக்கி அந்த திருக்குறளோ நூற்று பாடலோ இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கம்யூனிஸ்ட் எம்பியாக இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் கூட அதை வந்து அந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்காரு. அதிக வரி வருவாய் கொடுக்கக்கூடிய மாநிலங்களும் ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய இந்த மாநிலங்களையும் என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒன்றிய அரசுக்கு நம்ம தகுந்த பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த nitiaayog அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஒன்றிய பிஜேபி அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வரும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அப்படிப்பட்ட அந்த முடிவை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எடுக்கணும். modi வந்து ஒரு தான் தோண்டித்தனமான ஒரு பட்ஜெட்டையோ, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு பட்ஜெட்டையோ nirmalasitharaman வச்சு இங்கே ஏதோ ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு, அதே மாதிரி இங்கே நிதிஷு அதே மாதிரி நாயுடு மட்டும் அப்படி சோப்பு போட்டு அவங்கள ஒரு பாலிஷ் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஒரு பட்ஜெட் இங்கே வந்து வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிரான ஒரு பட்ஜெட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளை என்ன செய்யணும், ஒன்று திரண்டு இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக நாம் நீதிமன்றங்களுக்கு போய் நமக்கான உரிமையான அந்த நிதியை வாங்கிறதுக்கு முறையிட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கண்டிப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கான செயல்பாட்டில் நம்ம வந்து தொடர்ந்து செயல்படணும் அப்படின்னு தான் நம்ம வந்து இங்கே வந்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரத்தில் இவங்க ஒதுக்கின ஒட்டுமொத்த பட்ஜெட் பணமெல்லாம் அந்த வட மாநிலங்களுக்கு போகுது, அதுவும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு போகுது அப்படின்னு சொன்னால், ஆனால் குஜராத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தில் வெறும் முப்பத்தோரு சதவீதம் பேர் தான் என்ன பண்ணுறாங்க, மூணு வேளை சாப்பிடக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனால் மீதி யாருக்குமே அங்கே வந்து மூன்று வேளை சாப்பாடு கிடைக்காத ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் என்னவா இருக்காங்க, மூன்று வேளை சாப்பிடக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அப்போ நம்ம வீ நிதியும் அவங்ககிட்ட கொடுக்குறோம். அப்போ அந்த நிதியை வச்சு அந்த மாநிலங்களுக்கு உள்ளவங்களுக்கு ஒரு சோறாவது கொடுக்க முடியுதான்னு கேட்டால் கண்டிப்பாக இவங்களால் கொடுக்க முடியலை. அப்போ இந்த நிதியை ஃபுல்லாக இவங்க யாருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக ஒட்டுமொத்த இந்திய மக்களும் modi அரசை பார்த்து, அது இன்றைக்கு கூடிய இருக்கக்கூடிய இந்த மைனாரிட்டி modi அரசை பார்த்து கேட்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. அதை நீங்களும் கேட்பீர்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.